அம்மா என்னம்மா
ஆ
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
நடக்குதுங்க உன் பின்னாடி? மா செம மழை பெஞ்சுன்னு இருக்குது.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு.
மழையா வந்தா கூட இந்த மீன் குழம்பு ஊறதில்லைங்க.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட
ம்
களி இருந்தா இன்னும் அப்படியே சரு சருன்னு இறங்கி.
பாசம் மட்டும் போதும் கண்ணு, காசு பணம் என்னத்துக்கு.
ஆ வந்துட்டா வந்து.
பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்த.
மா என்னம்மா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
என்ன நைனா? மீன் குழம்பு.
மீன் குழம்பா நம்ம வீட்டில்?
ஆமா ஆமா நைனா.
என்ன மீனுமா?
ஆ ஷீலா மீனா.
லலிதா சொல்லுங்கிற. லலிதா என்னடிய என்ன மீனுன்னு சொன்னாங்க?
ஷீலா மீன்
ஷீலா மீன். என்னடி தயிர்
நாம்
அதான் சாப்பிடு, அதுதான் பிடிச்சிக்கிது வாய்க்கு, அதான் சாப்பிடுங்கிறேன்.
சாதா? தயிர் அதான். ஸ்ரீ பாப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சண்டே அதுமா நல்லா சிக்கன் மட்டன் செஞ்சிருப்பீங்க. நான் தயிர் சாதம் சாப்பிடுவேன், ஏன்னா அதுதான் எனக்கு பிடிச்சிக்குது, அதனால சாப்பிடுறேன். நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க.
ஆ, லலிதா வந்து தயிர் சாதம் சாப்பிட்றா. அம்மா வந்து மீன் குழம்பு செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
வா வா ஊட்டிக்க வா.
நம்ம போடுறதே இல்லை நைனா வெந்தயம்.
ஆ
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இங்க பார்த்து சொல்லுண்ணா.
அங்க பார்த்து சொல்லு, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு.
இன்னைக்கு நம்ம வீட்டுல மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
ம்
தண்ணி குடிக்கலையா? தண்ணி குடிக்க வராங்க. வா நானா வா நானா.
மழை
என்ன வெந்தயம் எடுத்துன்னு வா.
தூருதா? மழை வருதா?
வெந்தயமும் கடுகும் போட்டுறேன்ப்பா.
ஆ வெந்தயம் கடுகுமோ.
வெங்காயம் போடுறேன்ப்பா.
என்னாச்சுன்னு கேட்குறா லலிதா.
கருப்புல போடுறேன்ப்பா. நீயா நீ செய்ய போறியா?
என்ன நானா என்ன நானா பண்ற?
நீ
மீன் குழம்பு செய்ய போறீங்களா? இன்னும் மீனே காட்டவே இல்லை நீங்க. தங்க புள்ள ஃப்ரிட்ஜ்ல இருக்குதா?
அவளுக்கு தெரிஞ்சு பாரு.
சரிடி தங்க புள்ள. சரி மழை பெய்யுது, இந்த அம்மா துணி எல்லாம் துவச்சி போட்டுக்கிறோம், நீ எடுக்கலையா? இங்க பாரு, ஸ்ரீ பாப்பா துணி, அம்மா துணி, ஆயா துணி எல்லாம் காஞ்சின்னு இருக்கு. தங்க புள்ள துணி எடுக்கலையா?
நான் குழம்பு செய்யிட்டு வர்றேம்மான்னு. அம்மா பூண்டு போட்டுக்கிறேம்மா, புளி கரைச்சிக்கோ.
சரிடி தங்க புள்ள. ஆ போடுங்க போடுங்க, பூண்டு போடுங்க. இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி அப்பா அம்மா மூணு பேர் சமையல். அதுவும் ஷீலா மீன் குழம்பு செய்ய போறாங்க. ஆஹ் ஷீலா மீன்.
ஆ சியா மீனா?
சரிடி தாங்க, நீ செய்ய போறடி தாங்க.
என்ன மீன்?
சியா மீன்.
ஷீலா மீனா?
ஷீலா மீன்.
ஏய் சியா மீனுன்னு சொல்ற.
கண்ணு வேற கண்ணு வேற எரியுது அவளுக்கு. அந்த கண்ணு எரிச்சுலயே பாருங்க என்ன பண்ணின்னு இருக்க.
பண்ணி இருக்காத தங்கம். சியா மீன். ஐயோ தாத்தா துணி எடுத்துனுக்குறாரா?
தாத்தா போய் துணி எடுக்க போறாரா? இப்படிதாங்க ஒரு ஒரு வீட்டுல வேலை நடக்கும்.
மழை வருதான்.
ஆனா நம்ம வீட்டுல பாருங்க, என் துணி, அம்மா துணி, ஸ்ரீவாணி துணி, எங்க மூணு பேர் துணி அப்பா எடுத்துனுங்கிறாரு. ஆனா ரக ரணகலமா எடுப்பாரு, கீழே மேல கீழே எல்லாம் போட்டுன்னு எடுப்பாரு துணி.
அதனால
மோ என்னம்மா குழந்தைய வேலை வாங்கினுக்கிற?
நானே தக்காளி வெங்காயம் எடுத்து வைக்கல நைனா, எல்லாத்தையும் போட்டேன்.
ஆ
அதனால அரிஞ்சு வச்சிருக்கிறல்ல, எத்தனை வர சொல்லியிருக்கிறேன்.
ஆ
அது எத்தனை வராப்பா நைனா?
இரு இரு, பொறுமை பொறுமையா வா, பொறுமையா வா,
மொல்ல மொல்ல மொல்லமா எடுத்துட்டு வா.
மா உழுந்தா மொத்தம் காலிமா.
பொறுமையா வா.
சரி போட்ட விடு.
அது ஒரு கையில நிறுத்தியாமா? ஆ, போயிடு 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 போயிடு.
ஸ்ரீ பாப்பா ஸ்ரீ பாப்பா நானா மழை வருது, மழை வருதா? தூறல் போடுது. ஆமாங்க, தூறல் போட்டுன்னு இருக்கு மழை லைட்டா. அப்படி பார்த்தீங்கன்னா மேகமூட்டம் தெரியும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். செம்ம மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீ பாப்பா மழை வரப்போகுது நானா, போயிடலாமா உள்ள?
பாப்பா கூப்பிடுறாங்க. வாப்பா போ.
வாப்பா போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம்.
ஓ, அவங்க வாயாக்கு கூட இருந்தா
என் சவரம், என் தங்கம், என் வைரம் போசுலு போசுலு.
மா குழந்த பாருமாமோ.
ஐயோ ஐயோ குழந்தைக்கு போக. இந்த நீ பிடிச்சுக்கோ, நீ பிடிச்சுன்னு உக்காந்திக்கோ,
ஸ்ரீ பாப்பா ஆயா கொடை பிடிக்கிறியா?
பிடிச்சுக்கோ.
மா என்னம்மா நடக்குதுங்க உன் பின்னாடி?
ஆ
சின்ன கவுண்டர் மாதிரி கொடை பிடிச்சுன்னுக்கிறாரு.
சரி, கொஞ்சம் தக்காளி
ஆ
ஓடியா ஓடியாந்துரு ஓடியாந்துரு.
வெங்காயம் கொஞ்சம்.
வெங்காயம் புளி கரைசலுக்கா?
ஆமா
ஆ
அங்க பாரு, ஷீபா பையனை நின்று பாத்துக்கிறான்.
ஸ்ரீ பாப்பா வாடி தங்கம். மா செம்ம மழை பெஞ்சுன்னு இருக்குது.
என்ன நைனா, நம்ம உள்ள செய்யலாம் நைனா, மழை வரும்னு சொன்னேன்.
இல்ல நம்ம திடீர்னு மழை வரும்னு யாருக்குன்னா தெரியும்.
ஆ இல்ல அப்படிதான் இருந்தது.
மழை செம மழை.
வெயில் காத்தால செம்ம வெயில் காஞ்சுது. நான் மழை வர மாதிரி இருக்குது நைனா ஆன்னு சொன்னேன்.
அப்ப பரவாயில்ல விடுமா, இந்த வயசுல சின்ன கவுண்டர் ஒண்ணு கொடை பிடிக்கிறாரு. கொடை பிடிச்சின்னு செஞ்சுன்னு இருக்குது, நல்லா இருக்குது.
மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்ப்பா,
நாளல்லி
மீனுப்பா ஃப்ரிட்ஜ்லயே வச்சுட்டு வந்தாங்க, அதை எடுத்துன்னு வந்து குடுக்கலான்னு.
இதுலயும் போட்டுக்கிறேன் நைனா ஒரு ரெண்டு ஸ்பூனு.
ஆ போடுமா போடுமா.
மழை வருது நனையாதீங்க.
மழை வருது மழை வருது, நனையாதீங்க. இங்க பாருங்க ஊத்தி இருக்குது பாருங்க.
ஆ
என்ன லல்லி எங்க போற?
உள்ள போற படுக்க போறோம், மாத்திரை போட்டு படுக்க போறோம். எங்க வாய்க்கு ருசியா குடுப்பீங்கன்னு பார்த்தா தயிர் சோறு தான் கொடுப்பீங்க.
மழை வருது நானா, அப்பா விட்டு போயினுக்கிற. அவங்க போயிட்டாங்க. இங்க மழை செம மழை பெஞ்சுன்னு இருக்குது.
மழை வந்து எதிர்பார்க்காத மழை.
நைனா கொத்தமல்லி போட்டு நல்லா கரைச்சிக்கினாச்சு.
கொத்தமல்லி போட்டு பூரிக்காக பூரிக்காக ஊற்றலாம்.
புளிக்கரைசல் ஊத்தியாச்சுங்க.
இதுக்கு மேல மீன் குழம்பு எடுத்துன்னு உள்ளதான் போக முடியும்.
ஆ ஏன்னா மழை இங்க பாருங்க, அப்படியே கீழே பாருங்க, அடுப்பு மேலாம் தண்ணி வந்து.
ஏன்னா இங்க உட்கார முடியாது, இங்க தண்ணி தேங்குது.
என்னப்பா மழையிலேயே செஞ்சுங்கிற?
மழையா வந்தா கூட இந்த மீன் குழம்பு உரது இல்லைங்க, செய்துட்டு தான் போறது. ஆ
செய்துட்டு தான் போறது.
ஆமா,
அப்படியே ஃபுல்லா தேங்கிடுச்சுங்க மழை தண்ணி. அப்படியே எங்க அடுப்பும் மழையில நனைஞ்சிடுச்சு. தண்ணி மழை வந்து இருக்குது, அப்போ கூட உரது கிடையாது.
நான் விடுற மாதிரி இல்லை இந்த மீன் குழம்பு.
ஆ லலிதா, மழையிலே மீன் குழம்பு செஞ்சே ஆகணும்னு அப்பா செஞ்சுட்டார் லலிதா மழையில.
என்ன நானா?
என்னென்ன நைனா
ஆமா, ஆனா செம மழை.
மழை பாரு எப்படி பெய்யுது பாரு.
நாங்க உள்ள போயிட்டோம். உள்ள போய் ஒரு தூக்கம் தூங்கிட்டு வந்துன்னு இருக்கிறோம்.
நஞ்சிட்டுது, குளிருது நைனா எனக்கு.
ஸ்ரீவாணி வந்து மாதுளம்பழம் கேட்டாப்பா, அதனால மாதுளம்பழம் தோ உரிச்சு கிண்ணத்துல குத்துருக்கேன் சார்.
ஆ
அவளே பேச சொல்றா, அம்மா மாதுளம்பழம் வேணும். என்ன நானா அது? மாதுளம்பழம் சாப்பிட்டா எவ்வளவு ஸ்ட்ரென்த்து நானா?
மாதுளம்பழமா
ஆ
நானா தாத்தாக்கு ரெண்டு கிலோ நானா ஒண்ணு கூட
ஒன்னே ஒண்ணு
ஆ மீன் போட்டுடலாம்பா, குழம்பு நல்லா திக்காயிடுச்சு.
திக்காயிச்சா?
ஆ
சீலா மீன்,
சீலா மீன்
சீலா மீன்.
சீலா மீன்.
போட்டுடுறேன்.
ஆ
ம் மீன் போட்டாச்சுங்க. லலி, இந்த மழையில அப்படியே சாப்பாடு போட்டு சாப்பிட்டா?
ம் நான் சாப்பிட்டுட்டேன்பா, நான் தயிர் சாதம் சாப்பிட்டுட்டேன்.
ஆமா, தயிர் சாதம். வீடியோ பண்ணும்போதே தயிர் சாதம் சாப்பிட்டுட்டா.
ஆமா, அதனால இப்ப
இந்த மழைக்கு களி இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
களி ஆனா நிறைய பேர் மிஸ் பண்றாங்க.
செஞ்சுட்டா போ.
சென்னை சைடு இருக்கவங்க நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. எங்க அண்ணன் வந்தார்ல, அவரு கூட களி கேட்டாரு.
ஆமா, அவரு கூட களி கேட்டார்.
ஆனா அவரை ஒரு நாளைக்கு வர வச்சு மீன் குழம்பு செஞ்சுட்டு, ஆஹ் மட்டன் இது ஆட்டு போட்டி, ஆட்டு குடல் போட்டி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து களி செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு.
அம்மா கொஞ்சம் அது களி கேட்டாரு. நான் என்ன சொன்னேன், பா இந்த குழம்புக்கெல்லாம் களி நல்லா இருக்காது, கார குழம்புங்களுக்கெல்லாம்.
ஆமா.
நான் வந்து உனக்கு இந்த மாசம்லாம் முடியட்டும், நான் உனக்கு நீ வா,
இரு இரு, யார் சொந்த கார குழம்பு நல்லா இருக்காது? நான் அப்பெல்லாம் வந்து கார குழம்புல
நல்லா தான் இருக்கும்.
<laughs>
கீரையில இதுலதான் வந்து களியே சாப்பிடுவாங்க.
கீரை குழம்பு பருப்பு கீரை குழம்பு நல்லா இருக்கும், கார குழம்புக்கும் நல்லா இருக்கும்.
ஆஹ் கார குழம்புல நல்லா இருக்காதா?
கமலே, மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? வைராகியத்துல மீன் குழம்பு செஞ்சாச்சு.
ஆமா, கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
ஓகே.
மழையிலேயே மீன் குழம்பு செய்தாச்சு பாரு. இந்த பாரு எப்படி தொப்பை கட்டியா நெஞ்சு கொடை இதாக கொட்டு பாரு, மழை பாரு, தண்ணி பாரு.
<laughs> <laughs>
ஓகே,
ஆ கொத்தமல்லியோட எடுத்துன்னு இருக்கிற மீன்.
ஆ இந்த மழையிலேயே மீன் குழம்பு செய்தாச்சு.
ஆ மீன் பாருங்க.
இறக்கலாம்பா.
அவ்வளோதான்ப்பா,
ஆ சுண்டிடுச்சுப்பா சுண்டிடுச்சுப்பா, இறக்கலாம்பா.
இப்போ சாப்பிட வேண்டியது தான்.
ஆமாம்பா,
என்னம்மா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
என்ன நைனா, மீன் குழம்பு ரெடி, சாப்பாடும் ரெடி.
ரெடி ஆயிடுச்சுப்பா.
இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு ரிவ்யூ கொடுக்கணும்.
ஆ அப்புறம் ஸ்ரீவாணி வந்துட்டாங்க.
ஆ, எங்கள் அம்மா அந்த அம்மா கூட டேஸ்ட் பாரு.
ஸ்ரீவாணி மீன் கொ
ம் புடி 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 புடி.
அம்மா தூங்குதா?
ஆ சுட சோறு, சுட மீன் குழம்பு. ஆ போடு போடு போடு.
ஆ ஒரு மீன் எடுத்து போடுமா அப்படியே.
இந்த நைனா மீன் குழம்பு நைனா.
ஆ
ஆ எப்படி இருக்குது டேஸ்ட் பார்க்கலாம். இந்த மழையிலேயே செய்ததில்ல, மழை தண்ணி விழுந்துக்குதா ஓழலையா?
ஆ பின்னாடி பார்த்தா மழை இன்னும் இருட்டின்னு வந்துன்னு இருக்குது.
ம்
அது பாருங்க.
அப்பா பாப்பா சூடாகுதுப்பா சூடாகுதுப்பா,
பார்த்து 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 பார்த்து
சுட சுடுக்குது கமல.
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
நாயை ஊட்டுறேன் நான். ஆ சாப்பிடு.
காரம் காரம் புளிப்பு எல்லாமே சூப்பர்
சூப்பராகுதா?
இதுக்கும் நான் பார்க்கல, எதுவும் டேஸ்ட் பார்க்கல, எதுவும் பார்க்கல, தாளிச்சு விட்டேன்.
சூப்பராக இருக்குது. என்னன்னா களி இருந்தால் இன்னும் அப்படியே சரு சருன்னு இறங்கிடும்.
ம்
களி களி நிற்கிறாரு.
ஆமா, என்னை விட்டு ஒண்டியா சாப்பிட்டீங்கன்னா வயிறும் வலிக்கும்.
ஆ வந்துட்டா வந்து.
என்னை விட்டு ஒண்டியா சாப்பிட்டீங்கன்னா வயிறும் வலிக்கும் உங்க எல்லாருக்கும்.
இங்க பாருங்க.
ஐயய்யோ.
ஒழுங்கா எனக்கு கொஞ்சம் குத்துருங்க,
ம் ம்
ம்,
ஒழுங்கா எனக்கு கொஞ்சம் கொடுங்க ஒரு கை.
இந்தம்மா எப்படி இருக்குது பாருமா.
ஆஹா, என்னை விட்டு ஒண்டியா சாப்பிட்டா வயிறு வலிக்காது.
இல்லடா,
இதுல வேற இந்த பாரு, அது அவ்வாவாவா. ஆ அம்மா அம்மான்ட்டு இவ்வளவு நேரம்.
ம்
ஆ நான் காட்டுறேன் இரு, இப்ப நான் காட்டுறேன், இப்ப நான் காட்டுறேன் பாரு அவ்வளவா.
நான்
சூடாகுது சூடாகுது சூடாகுது.
ஆ மீன் வைங்க, சூடெல்லாம் நான் பாத்துருவேன்.
நீ மீன் வை புட்டு அவளுக்கு.
இப்ப நான் காட்டுறேன் அவ்வளோவா.
எங்க அம்மாக்கு மீன்
ஆ
எப்படி இருக்குதுன்னு சொல்லுமா.
மீன் குழம்பு மீன் குழம்பு. இரு இரு
ஐ நீ சொல்லு நீ சொல்லு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மழைக்கு மீன் குழம்பு, அதாவது ஷீலா மீன் குழம்பு வச்சுக்கிறாங்க.
இரு இரு, நீ விட்டு நீ விட்டுக்க நீ விட்டுக்க. ஆ கையில் கொடு கையில் கொடு கையில் கையில் கொடு கையில் கொடு.
நீங்களும் வந்து இந்த மழையில சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க, குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம் ஏய் எங்கே பாரு இங்கே பாரு.
ஏய் அங்க பாரு.
ஏய் ஏய்
நீ அவ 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 போட்டுக்கோ.
ம்
ம் இந்தா இன்னொரு வாய் வாங்கிக்கோ.
பெசரி குடு பெசரி குடு.
நான் வாங்கிக்கிறேன்.
ம்,
ஐயோ அவ ஏய் ரெண்டு பேரும் என்ன குழந்தைய?
இந்தா இந்தா மீன் இந்தா மீன் இந்தா. இது மழைக்கு எப்படி இருக்குது சொல்லு நீ.
சூப்பரா இருக்கு. புளிப்பு காரம் எல்லாம்,
மழைக்கு எப்படி இருக்குது? இல்ல நான் இந்த குளிருக்கு நல்லா இருக்குது சூடா.
அந்த குளிருக்கு புளிப்பு காரம் எல்லாம் சூப்பரா இருக்கு.
வானா வா. சரி,
மீன் எடுக்காத. ம்
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
அதுவும் இந்த மாதிரி சாப்பிட்டு இன்னும் சூப்பரா இருக்கும். அது மாதிரி அப்பா அம்மா பிசைஞ்சு கொடுக்குறது மழை
இந்த மழையில மழையில
இந்த மழையில் வந்து நனைஞ்சிடுச்சு, அடுப்பு நனைஞ்சிடுச்சு மழையில. ஒரே பக்கம் எரிஞ்சு நின்றுது.
அவங்க ரெண்டு பேரும் நஞ்சிட்டாங்க.
ஆனா விடாப்பிடியா மழையில செஞ்சே ஆகணும்னு அடம்
எனக்கு
செஞ்சாகணும்னு செஞ்சு முடிச்சாச்சு.
பிடிச்சார் அப்பா.
எனக்கு குளு
நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து ஷீலா மீன் குழம்பு வச்சிருக்காங்க. அது இந்த மா மழை காத்து குளிர்ல உட்காந்து சாப்பிடுங்க. பாருங்க, தரெல்லாம் ஈரமா தான் இருக்கு. அந்த வாண்டு பாருங்க, குட்டி லட்டு எப்படி உக்காந்து பாருங்க.
எப்படி உக்காந்து குளிருதாமா?
மறக்காம நீங்களும் என்ன செஞ்சீங்கன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
Okay bye.
இந்தம்மா நீ ஒரு வாய் வாங்கிக்கிறா.
Bell button அழுத்துங்க.